கண் திருஷ்டி, கண் பட்டு விட்டது, என்னை கண்ணு போட்டாங்க, என்னை கண்ணு பட்டுருச்சு, மற்றவங்களாம் என் வீட்டுக்காரர் மேலே கண்ணு வச்சுட்டாங்க, அல்லது மற்றவங்களாம் என் கடை மேலே ஒரு கண்ணு வச்சிருக்கிறாங்க. இப்படி நம்ம சகஜ வாழ்க்கையில ஒரு விளையாட்டுத்தனமாக கூட யாராவது ஏதாவது ஒரு உயர்வா சொன்னா கூட வீட்டுக்காரர் மேல வீட்டுக்காரமா கண்ணு பட்டுருச்சு, அதாவது வீட்டுக்காரமா மேல வீட்டுக்காரர் கண்ணு பட்டுருச்சு, அப்படி அளவுக்கு வந்துட்டோம். அப்ப இந்த கண் திருஷ்டி, கண் பார்வை, கண் பட்டு விட்டது அப்படிங்கிறத எந்த அளவுக்கு நம்ம இன்னைக்கு வச்சிருக்கோம் சொன்னா, ஞானிகள் நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதையெல்லாம் மாறி இடையில புகுந்துகிட்டவங்க சில பேர் அவங்களுடைய சுயலாபத்துக்காக, சுயநலத்திற்காக, அவங்களுடைய செயல் நடக்கணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் சாங்கியங்களா கொண்டு போயிட்டாங்க. சாஸ்திரங்கள் சொன்னது சாங்கியங்களா கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம சகஜ வாழ்க்கையில ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிறவங்களே கூட, பாருப்பா நீங்களாம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்ட, ஏன் 100க்கு 100 வாங்க அப்படின்னு சொன்னா இவன் என்னை கண்ணு வைக்கிறான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி கொஞ்சம் பெரியவங்களா இருப்பாங்க, நிறைய நகை போட்டிருப்பாங்க, இல்லை கடை வச்சிருப்பாங்க, கடையில் நல்லா வியாபாரமாகும். அதாவது அவங்க ஏதோ ஒரு சின்ன தொழில் கூட செய்வாங்க, அந்த தொழில் நல்லா நடந்துட்டு இருக்கும். இதெல்லாம் பார்ப்பாங்க மற்றவங்க. பார்க்கப்பட போகும்போது உங்களுக்கு என்னங்க குறை, நீங்களாம் நல்லா இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு ஒருத்தர்ல ரெண்டு பேர்ல ஒரு 4-5 பேர் இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா நம்ம என்ன நினைப்போம்? நம்ம நினைக்கலாம் கூட நம்ம பக்கத்தில் இருக்கவங்க கூட இருக்கவங்க சொல்லிவிடுவாங்க, பார்ப்பா கடையில் நடக்கிற வியாபாரத்தை கண்டு பொருட்களை உலகத்துக்கே கண்ணு பட்டுருச்சப்பா. ஆனால் குருநாதர் என்ன சொல்றாருன்னா, நீ இப்படி நினைச்சீங்கன்னா இதுக்கு பேர் பக்தி இல்லை அப்படிங்கிறது, இது பக்தி கிடையாது. சரி, அவங்க நன்றாக இருக்கிறாங்கன்னு அடுத்தவங்க சொல்றாங்க. அதை கேட்டு சரிப்பா நீ நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிற, உன் வாக்கு பிரகாரம் எல்லாமே நல்லா நடக்கட்டும், அது மட்டும் இல்லை என்னை போல நீ நல்லா இருப்பா அப்படின்னு திரும்பி சொல்றதுக்கு என்ன வந்ததுன்னு கேட்கிறாரு ஞானகுரு. அது உன் கடை நல்லா நடக்குது பரவாயில்ல, உனக்கு என்ன குறைன்னு சொன்னான்னா, சரிப்பா உன் வாக்குப்படி நான் நல்லா சந்தோஷமா வாழணும், நான் நல்லாவே இருக்கணும், நீ அதே மாதிரி சந்தோஷமா இரு, நீயும் தொழில் பண்ணி நீ நல்லா இரு அப்படின்னு இப்படி சொல்றதுனால நம்ம எதுவும் குறைஞ்சு போக போறது. ஆனால் இப்படி சொல்றோமா, அப்படி சொல்ல நம்ம நீங்க பழகி இருக்கிறோமா? இல்லை. நான் நல்ல நகை போட்டிருக்கிறேன், எங்க பார்த்தாலும் கண்ணு போடுறாங்க, எங்க பார்த்தாலும் பொறாமைப்படுறாங்க, எங்க பார்த்தாலும் பொறாமையா பேசுறான் அப்படின்னு சொல்லி வெறுப்பு கொண்டு போயிடும். அதே சமயத்துல இதுவாது பரவாயில்ல, ஏதோ பொருளை பார்த்து நம்ம சொல்றோம். ஒரு சில பேர் மற்றவங்களோட பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு நம்மளை பார்ப்பாங்க, அப்ப சிரிப்பாங்க.
அட இவன் எதுக்கு நம்மளை பார்த்து இப்படி சிரிக்கிறான் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள வேற ஒரு எண்ணம் ஓட ஆரம்பிச்சிருது. அப்ப நம்மளை பார்த்தா அவனுக்கு கேலியா தெரியுது, இலக்காரமா தெரியுது, ரொம்ப லேசா தெரியுது. அதனாலதான் அங்க பேசிட்டு இருக்க போகும்போது என்னைய பார்த்து சிரிக்கிறான், கிண்டல் பண்றான், என்னை பார்த்தாலே அவனுக்கு கேலியா இருக்கு, ரொம்ப லேசா தெரியுது அப்படின்னு நமக்குள்ள இப்படி பதிவு செஞ்சு வச்சிருக்கோம். ஏன்னா குறிப்பா ஞானகுரு அவர்கள் இந்த உபதேசத்துல பெண்கள் அவசியம் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும், பிறருடைய உணர்வு நம்ம எப்படி இயக்குகின்றது அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம மட்டும் தெரிஞ்சுக்கிறது இல்லை, மற்றவங்களும் இதை தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்படிலாம் சொன்னா நம்ம கேட்க மாட்டாங்கிறது ஒரு உதாரணமும் சொல்றாரு. இங்க தியானம் பண்றவங்க தான், எல்லாம் தெரிஞ்சவங்க தான், எல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறோம். ஆனால் பள்ளிக்கூடத்தில் வந்து அவங்களுடைய குழந்தைய வந்து ஏதோ சொல்லிட்டாங்க, அந்த அம்மாவுக்கு வந்து அது தாங்க முடியல. அப்போ ஓடி வந்து என்கிட்ட வந்து சொல்லுது, என் பிள்ளை இப்படி பேசிவிட்டாங்க, ஏன் சொல்லிவிட்டாங்க, என் மனசே அதுலேருந்து சரியில்லை, அதனால நான் பள்ளிக்கூடமே நான் போக மாட்டேன், எனக்கு அதனால தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு அந்த அம்மா என்கிட்ட வந்து சொல்லுது. அப்ப இந்த தியானத்துக்கு வந்ததனுடைய நோக்கம் என்ன? அப்ப பிறருடைய தீமையான உணர்வு நமக்குள்ள வராம தடுக்கிறதுக்கு தான் எவ்வளவு பெரிய உயர்ந்த சக்தி ஞானிகள் காட்டிய வழியில புறத்துல வரக்கூடிய எத்தனையோ துன்பங்கள் துயரங்களை நம்ம மாற்றி அமைக்கிறோம். அகத்துக்குள்ள நம்ம ஆன்மால வரக்கூடிய தீமைகளை நீக்கிறதுக்கு தான் இந்த பயிற்சியை இந்த சக்தியை உங்களுக்கு கொடுக்குறோம். அப்ப அந்த உண்மையை புரிந்து கொள்ள முடியாதபடி அந்த அம்மா என்ன சொல்லி, என் குழந்தை இப்படி பேசிட்டாங்க அப்படிங்கிற அந்த வேகத்தில் வருது. அப்ப அதை தடுத்து நிறுத்துறதுக்கு சக்தி கொடுத்துருக்கோம், அதுக்கு முறையும் சொல்லி கொடுத்துருக்கோம், அதெல்லாம் செய்யணும். அப்ப அந்த மகிழ்ச்சியின் அருள் சக்தி அவர்கள் பெற வேண்டும். யார் அந்த குழந்தைய வந்து அப்படி சொன்னாங்களோ அவங்க அந்த உண்மைகளை உணரணும், பொருளறிந்து செயல்படக்கூடிய திறன் பெறணும், பொருள் காணக்கூடிய சக்தி அவங்களுக்கு கிடைக்கும், தெய்வீக அன்பு தெய்வீக பண்பு அவர்கள் பெற வேண்டும் என்று இதுதான் குருக்காட்டிய வழியில உங்களுக்கு உபதேசிக்கக்கூடிய நிலை. இந்த உபதேச வழிப்படி எல்லாருக்கும் அந்த சக்தி கிடைக்கணும்னு எண்ணிட்டோம்னா அவங்க சொன்ன நிலையில அவங்க உண்மையை உணர்வாங்க, அடுத்தபடி அதை சொல்ல மாட்டாங்க. ஆனா இங்க வந்து என்னைய சாமி சாமின்னு சொல்லி உயர்வா சொல்றாங்க, சாமி மாதிரி உலகத்துல இல்ல, அவ்வளவு உயர்ந்த கருத்துக்களை சொல்றாரு, அவ்வளவு பெரிய விஷயங்களை சொல்றாருன்னு சொல்லி இங்க என்னைய உயர்த்தி சொல்லி போட்டு அங்க மற்றவங்க எல்லாம் குற்றவாளியாக்குனா அது எப்படி சரியாகும்? நம்ம குருநாதர் காட்டிய வழி ஒவ்வொரு உயிரும் கடவுள், ஒவ்வொரு உடலும் ஆலயம், இப்படிதான் நம்ம சொல்லி கொடுத்துருக்க குருநாதர். அப்ப சண்டைக்கு போறது, வெறுப்பு உண்டாக்குறது அப்படிங்கிறத நம்ம இந்த வழியில இருந்து செயல்பட்டோம்னா இது தியானமே இல்லை அப்படின்னு குருநாதர் ஆணித்தரமா சொல்றாரு. ஏன்னா நம்ம இப்ப எதை தியானிக்கிறோம்? என் குழந்தைய எப்படி சொல்றாங்க, என் குழந்தைய அவங்க எப்படி சொல்லலாம், சொல்லக்கூடாதுல்ல. அப்புறம் நம்ம எதை தியானிக்கின்றோம்? அசத்தத்தையும் தீமையான உணர்வையும் தான் தியானிக்கின்றோம். அதைத்தான் பக்தியாக போற்றுகின்றேன். ஏன்னா உலகம் வந்து இப்படி இருக்கு, என் பிள்ளைய சொல்லிவிட்டாங்க, இப்படி சொல்லலாமா, சொல்லக்கூடாது. அப்ப இதுதான் பக்தின்னு நினைக்கிறோம். அதான் குருநாதர் திரும்ப இதை விளக்கமா சொல்லி, நம்ம கடையில் வந்து வியாபாரம் நடக்குது, நல்லா நடக்குது அப்படின்னு சொன்னோம்னா அடுத்த நிமிஷம் அல்லது அன்னைக்கு நைட்டே வந்து மிளகாய் எடுக்க வேண்டியது, அதில் 2 எருவாட்டி எடுக்க வேண்டியது, தீயை பொருத்த வேண்டியது, நடு ரோட்டில் போட்டோம்னா, ஏன்னா அவன் காலையில் வந்து உங்கள் கடை நல்லா அமோகமாக அற்புதமாக வியாபாரம் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால ஏதாவது கெட்டது வந்துடும்ல அப்படிங்கிறது கண் திருஷ்டி நீங்கிறது இப்படிதான் செய்கிறோம். ஆனால் ஞானிகள் காட்டிய வழியில் நீங்கள் சொன்னபடி இன்னைக்கும் நடக்கட்டுங்க, என்னைக்கும் நடக்கட்டும், எல்லா நாளைக்கும் நடக்கட்டுங்க, உங்கள் வாக்கு நல்ல வாக்கு நல்லபடியாக நடக்கட்டுங்க, இது போல நல்ல உயர்நிலை வரணும் அப்படின்னு இப்படித்தான் நம்ம சொல்லி பழகணும். இந்த சொன்ன வாக்கு அவங்களையும் நல்லதாக்கும், நம்மளையும் நல்லதாக்கும். ஏன்னா அவங்க சந்தோஷமா தான் சொல்றாங்க. ஆனால் நம்ம வேற கண்ணோட்டத்தோட பார்க்க போகும்போது, நம்மளை சந்தேக கண்ணோட பார்க்க போகும்போது நம்ம செய்கிற வியாபாரம் அவனுக்கு பிடிக்கல, பொருட்களை இவ்வளவு வியாபாரம் ஆகுதுன்னு இல்லை, அவன் ஆத்தா மேல பேசுறான், நமக்கு நடக்கக்கூடாதுன்னு நினைச்சு பேசுறான்னு சொல்லி நம்மளோட எண்ணங்கள் வேறு விதமா போயிடும். அந்த சந்தோஷமா சொல்லக்கூடிய நிலைகளை தான் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத குருநாதர் சொல்றார். ஏன்னா இதுதான் பக்தி, உண்மையான பக்தி இதுதான். இதை விடுத்து விட்டு நம்ம கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லி எதையோ எண்ணிக்கொண்டு குறையான உணர்வோட போய் என்ன 4 பேர் இப்படி சொல்லிட்டாங்க, வியாபாரத்தை பார்த்து இப்படிலாம் பொறாமப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம தொழில் பண்ணா எப்படி இருக்கும்? நல்ல பொருளை நம்ம வாங்க முடியுமா? நம்மகிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட நம்ம சந்தோஷமா பேச முடியுமா? உலகமே என்னைய பார்த்து எரியுது, உலகமே எனக்கு எதிரியா இருக்குன்னு இந்த தீமை செய்யக்கூடிய உணர்வுகளை நம்ம எடுத்துக்கிறோம். அதனால தான் குருநாதர் வந்து இங்க தெளிவாக சொல்றாங்க. இன்னொன்று, இதுவும் நம்ம ரொம்ப யதார்த்தமா பேசக்கூடியதான், அதையும் ஒரு உதாரணமா சொல்றாரு. கல்யாண வீட்டுக்கு போவாங்க, இல்லை ஏதாவது முக்கியமான விசேஷத்துக்கு போவாங்க, கை குழந்தையும் தூக்கிட்டு போவாங்க. ஆனால் அந்த குழந்தையை பார்த்து யாராவது உங்க குழந்தை ரொம்ப அழகா இருக்குங்க அப்படின்னு தொட்டுட்டா போதும், ஐயோ என் குழந்தைக்கு கண் பட்டுருச்சு, என்ன ஆகுமோ ஏதாகுமோ, உடனே திருஷ்டி கழிக்கணுமே, திருஷ்டி கழிக்கணும்னா குழந்தைக்கு ஏதாவது ஆகி போயிடும். ஏன்னா இதெல்லாம் பக்தி அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சு. ஏன்னா குருநாதர் இதெல்லாம் யாரையும் குறை சொல்றதுக்காக சொல்லும், உட்பொருளை நம்ம தெரிஞ்சு அதை வழி நம்ம நடந்தோம்னா தெளிவான நிலையில் ஞானிகள் காட்டிய வழியை செல்லணும், செல்ல முடியும் அப்படிங்கிறத சொல்றாரு. குழந்தை அழகா இருக்குன்னு சொல்றாங்க, சரி உங்க அருளால என் குழந்தை நல்லா சாப்பிடட்டும், நல்ல ஜீரண சக்தி கிடைக்கட்டும், அது செல்வ செழிப்போட வாழட்டும், அது எதிர்காலம் சிறந்திருக்கணும் அப்படின்னு இந்த எண்ணத்தை நம்ம எடுத்துட்டோம்னா அது நமக்கு எதுவுமே வித்தியாசமா படுறதில்லை. ஆனா அவங்க வந்து யதார்த்தமாக சொல்றாங்க, குழந்தை அழகா இருக்குங்கிறத மகிழ்ச்சி வருது அவங்களுக்கு, அதை வெளிப்படுத்துறாங்க. ஆனா அந்த மகிழ்ச்சியை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியுதா? என் குழந்தைய பார்த்து கண்ணு படுறாங்க, இப்படி செய்றாங்களே அப்படின்னு அந்த தாய் எண்ணி, அது கை குழந்தை தான், அந்த குழந்தைக்கு அடுத்து பசிக்குதுன்னு சொல்லி பால் கொடுப்பாங்க. அப்ப பால் கொடுக்கும்போது எங்க வர நினைப்பு போறான், இந்த விசேஷத்துக்கு போனேன், இப்படி கண்பட்டுருச்சு, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு இந்த தாய்க்கு இந்த சந்தேகம் தான் வரும், இந்த சஞ்சலம் தான் வரும். இப்போ இந்த உணர்வோட பாலை கொடுத்தா என்ன ஆகும்? இந்த உணர்வு கண்டிப்பாக அந்த குழந்தைக்குள்ளே போகும். அப்போ அடுத்த அப்படி இனம் புரியாமல என்ன செய்யும்? அந்த குழந்தைக்குள்ள இந்த உணர்வு ஏற்றுக்கொள்ள, ஏன்னா சின்ன குழந்தை இது, நம்மளை போல இது போன்ற மாற்றான, அதாவது எதிர்மறையான உணர்வு எண்ணங்கள் வந்தால் அதெல்லாம் எப்படி சமப்படுத்துறது தெரியாது. அப்போ நம்ம இந்த சஞ்சலமான சங்கடமான என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படிங்கிற பல உணர்வுகள் எடுத்து செயல்படுத்த போகும்போது இந்த உணர்வு உள்ளே போனதுமே அந்த குழந்தை மேல் வலிக்கும், தலை வலிக்கும், அது என்ன செய்யணும் அதுக்கு சொல்ல தெரியாது. வீறு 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 வீறுன்னு கத்தி அழுக ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த தாய் இப்படி சந்தேகப்பட்டு சஞ்சலப்பட்டு வேதனைப்பட்டு பயந்த உணர்வு தான் குழந்தைக்கு இப்படி ஆச்சுங்கிறது அந்த தாய்க்கு தெரியாது. ஆனா என்ன நினைக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த வீட்டுல போனேன்ல, என்னைய என் குழந்தைய பார்த்து சொன்னாங்கல்ல, தொட்டு பார்த்தாங்கல்ல, கண் பட்டுருச்சுல, திருஷ்டி ஆகி போச்சுல, அப்ப திருஷ்டி பட்டா இப்படிதானே ஆகும், அவங்க பார்த்தாங்க என் குழந்தைக்கு இப்படி வந்துருச்சு, பாவிகள் ச்சே இப்படியெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறது இப்படிதான் என்றது நம்ம பழகி வச்சிருக்கோம். அது மிளகாய் எடுப்பாங்க, உப்பை எடுப்பாங்க, குழந்தைய சுத்து சுத்துன்னு சுற்றுவாங்க, அடுப்பில் போடுவாங்க, நெடி வராது. அப்போ நெடி வரலன்னு சொன்னாமே பார்த்தீங்களா எவ்வளோ வெறுப்பான உணர்வோட வெறியான உணர்வோட செஞ்சுருக்கிறாங்க. இப்படி நம்ம எடுத்துக்கொண்ட உணர்வு பக்தியில இப்படித்தான் நல்லதை நினைத்தாலும் கூட, நல்லதை ஞானிகள் வழிகாட்டியிருந்தாலும் கூட நம்மளால் அதை எடுத்துக்கொள்ள முடியவில்லை. காசை கொடுத்து போட்டு அர்ச்சனை செஞ்சு அபிஷேகம் செஞ்சு சாமி காப்பாற்றும், அர்ச்சனை செஞ்சா காசை கொடுத்து அபிஷேகம் செஞ்சு சாமி நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற பக்தியில தான் இருக்கிறோமே தவிர, கோவிலுக்கு சென்று எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், எல்லோரும் மகிழ்ச்சியா வாழணும், எல்லாரும் நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நம்ம எண்ணமா? கோவிலுடைய தத்துவமே எல்லாத்தையும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத சாமி அதான் சொல்லுது. சாமி அதான் எல்லாரையும் நல்லா வச்சுக்கிறோம், சாமி எல்லாத்தையும் நல்லாத்தையும் காப்பாற்றும் அப்படிங்கிறது தத்துவமே. அப்போ எல்லாத்தையும் காப்பாற்றணும், அப்போ நம்ம அங்கே போய் அதை தானே நினைக்கணும். ஆனால் அங்கே போய் நம்ம என்ன சொல்கிறோம்? மாலையை போட்டேன், அர்ச்சனை செஞ்சேன், அபிஷேகம் செஞ்சேன், ஆராதனை செஞ்சேன், ஆனாலும் என் குழந்தை இப்படி எனக்கு ஆகிப்போச்சு, என்னை நீ சோதிக்கிறியே. அப்போ நல்லதெல்லாம் கொடுக்குறோம் சாமிக்கு, மாலையை போடுறோம், அர்ச்சனை பண்ணுறோம், அபிஷேகம் பண்ணுறோம், எத்தனையோ பால் அபிஷேகம் ஜனம் எல்லாம் போடுறோம். ஆனால் நம்ம இங்கே என்ன பக்தியில் என்ன என்றோம், என்னை எப்படி சோதிக்கின்றே, என் குழந்தைக்கு இப்படி ஆகிப்போச்சு, வேதனையை தான் அபிஷேகம் பண்ணுறோம், வெறுப்பத்தான் காட்டுறோம். அது தத்துவம் என்ன சொல்லுது? நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகி. நம்ம கோவிலுக்கு சென்று அங்கே போய் வேதனையை பற்றி எண்ணிக்கொண்டிருந்தால் நம்ம அதுவாக கடைசியில் இந்த வாழ்க்கையை வேதனையாக்குது. அது இது அல்ல பக்தி அப்படிங்கிறத குருநாதர் தெளிவாக சொல்லி, எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், அந்த எல்லோருக்கும் அந்த நல்லா வாழக்கூடிய உயர்ந்த சக்தி கிடைக்கும், எல்லாரும் தெய்வீக பண்போட மகிழ்ந்து மகிழ்ந்து வாழணும், எல்லோரும் பொருளிலிருந்து செயல்படணும், எல்லோரும் அந்த மெய்ஞான மெய்ப்பொருள் காணும் தரணும், எல்லோரும் அந்த மகிழ்ச்சி சக்தி பெறணும் அப்படின்னு நினைச்சேன்னா இதுதான் உண்மையான பக்தி. பக்திங்கிற பேரில் நம்ம ஞானிகள் காட்டிய வழியில தெளிவாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற இந்த உபதேசத்தில் குருநாதர் வழிகாட்டாங்க.